நண்பர்களே, பொதுவாக உரைகளை விடவும் தலைமையுரை வந்து நீண்ட நேரங்கள் பிடிக்கக்கூடிய அமர்வுகளை தான் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த முழு நாளுமே வந்து தலைமை உரைகள் என்பது மிகச் சுருக்கமான உரை. இந்த அமர்வுகளின் தலைமை உரையில் வந்து நிறைவுரையை வந்து Ganeshram அவர்கள் ஆற்றிருக்கிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நேரம் கழித்து தான் வந்தேன் இந்த கருத்தரங்க கருத்தரங்கிற்கு. ஆனால் நான் கேட்ட உரைகள், இதுவரை நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது எனக்கு the epistemology of a translator, ஒரு மொழிபெயர்ப்பாளரை பற்றி அறிதல், எப்படி அறிந்து கொள்வது என்ற ஒரு தெளிவு கிடைத்திருக்கிறது. அதாவது ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்பவர் யார், அவருடைய பங்களிப்பு என்ன, இலக்கிய பங்களிப்பு என்ன, அவருடைய ஆரிஜின், அவருடைய அந்த டிரான்சிஷன்ஸ், இதெல்லாம் பற்றி ஒரு தெளிவு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ இத்தகைய ஒரு நிகழ்வை நமக்கு அளித்திருக்கும் ஆகுதிக்கும் அகர முதல்வனுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இங்கு நான் ஒரு மொழிபெயர்ப்பாளராக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு அமைந்தது என்பது, அதற்கு நான் ஒரு சில பேருக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறேன். என்னை இந்த துறையில் ஆற்றுப்படி ஆற்றுப்படுத்தி எனக்கு வாய்ப்பு வழங்கி வாய்ப்புகளை தந்த சிற்றிதழ்களுக்கும் நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். அதே சமயத்தில் என்னுடைய பயணம், வாசகனாக என்னுடைய பயணம் வந்து மொழிபெயர்ப்புகளிலே நான் செலவிட்டேன். அதாவது ட்ரினிட்டி ஆஃப் டிரான்ஸ்லேஷன் என்று நான் இங்கு தமிழில் சொல்வேன். என்னுடைய மாணவர்களுக்கும் தமிழில். பேராசிரியர் ஆர் சிவகுமார் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். பேராசிரியர் பிரம்மராஜன், சா தேவதாஸ் அவர்கள், அசதா அவர்கள். அந்த வரிசையில் நான் நிர்மால்யா அவர்களையும் மிக முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பாள மொழிபெயர்ப்பாளராக காண்கிறேன். ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்பவர் யார்? அவர் மொழிபெயர்க்கும் பிரதியின் முதன்மையான வாசகராக அவர் அறியப்படுகிறார். அவர் மொழிபெயர்க்கும் பிரதிக்கும் அவருக்கும் ஒரு ரேப்போ இருக்க வேண்டும். ஸோ மொழிபெயர்ப்பாளர் எப்போவுமே ஒரு பேராசைட் கிடையாது, ஒரு பேராசைட். பேராசைட் வேற, பேராசைட் வேற.
மொழிபெயர்ப்பாளர்களிடம் ஒரு அனானிமிட்டி இருக்கும், ஒரு அனாமதேயத்தன்மை. ஏன்னா ஏற்கனவே அவர்கள் வந்து ஆப்சன்ஸில் இயங்குவார்கள். So they are present in the absence, their absence is presence. இது ஒரு வித டெரிடிய ஒரு கோட்பாடாக கொள்ளலாம். அவர்கள் மூல ஆசிரியர்களுடைய அவர்களுடைய பிரதிக்குள் ஒளிந்து கொள்பவர்கள், அந்த பிரதியை தெளிவு செய்பவர்கள். அவர்களை நான் ஒரு நாக்டர்னல் கிரீச்சராகத்தான் கருதுகிறேன். காஃப்காவுடைய பர்ரோ என்ற மிக முக்கியமான ஒரு நாவல் அது. அந்த நாவலில் பதுங்கி பா பாதாளத்துக்குள்ளாரி திரிந்து கொண்டிருக்கும் ஒரு கிரீச்சர் ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் மொழிபெயர்ப்பாளர்களுமே தமக்கான தேடல்களை வைத்திருக்கிறார்கள். படைப்பாளிகளுக்கும் மொழிபெயர்ப்பாளர்களுக்குமான ஒரு மிக முக்கியமான ஒற்றுமை என்ன என்றால், இரண்டு பேருக்கும் இருவருக்குமே ஒரு சுதந்திரம் உண்டு. தம்முடைய படைப்புகளுக்கான சுதந்திரம் உண்டு, படைப்பாளிக்கு உண்டு. தம் தாம் மொழிபெயர்க்கும் பிரதிகளை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரமும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு உண்டு. எந்த ஏஜென்சியும் அவர்களை கட்டுப்படுத்த இயலாது. இது ஒரு ஒரு இண்டிபெண்ட் ஆக்ட் ஆஃப் கிரியேஷன். அங்கே வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து டிரான்ஸ்கிரியேஷனாக மாறுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது நிர்மால்யா அவர்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளராக துவங்கி ஒரு எழுத்தாளராக தோன்றி ஒரு கோட்பாட்டாளராகவும் ஆகிறார். ஸ்டாலின் பேராசிரியர் அவருடைய உரையை நம்ம கேட்கும்போது இந்த டிரான்சிஷனை நாம் பார்க்குறோம். ஒரு மொழிபெயர்ப்பாளர் எப்போதும் மொழிபெயர்ப்பாளராகவே இருப்பதில்லை. அவருக்கு ஒரு பல்விதமான மல்டி டைமென்ஷனாலிட்டி இருக்குது, ஒரு வெர்சடைலிட்டி இருக்குது. அந்த வெர்சடைலிட்டியை நாம் அங்கே பார்க்குறோம். அதே சமயத்தில் பேராசிரியர் ஆர் சிவகுமாரிடத்தும் அதை பார்க்கிறோம். அவருடைய என்னென்னா அவருடைய அவரை ப படித்து வளர்ந்த ஒரு தலைமுறை நாங்கள். அவருடைய காஃப்கா குறிப்பிட்டார்கள் சமீப சற்று முன். காஃப்கா மொழிபெயர்ப்பு உருமாற்றம் என்பது எங்களை உருமாற்றியது, ஒரு தலைமுறையை உருமாற்றிய ஒரு மிக முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பு அது. கடலூர் நூலகத்தில் நான் படித்தது இன்னும் நினைவு கூறுகிறேன். அப்போ பேராசிரியர் வந்து அந்த மாதிரி அந்த டிரான்சிஷன், அதாவது ஒரு மொழிபெயர்ப்பாளராக ஆரம்பித்து ஒரு படைப்பாளியாக உருமாறி ஒரு கோட்பாட்டாளராக உருமாறும் விதமான ஒரு மல்டி டைமென்ஷனாலிட்டி இருக்குது மொழிபெயர்ப்பாளர்களுக்கு. அவருடைய அனானிமிட்டிலையுமே ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது, ஆப்சன்ஸ்லேயும் ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது. இதுதான் நாம் வந்து நிர்மால்யாவுடைய அவருடைய அந்த அவரை நாம் எப்படி அறிந்து கொள்வது, epistemology of understanding a translator, அதையும் நாம் இங்கே இங்கே நாம் பார்க்குறோம். இது ஒரு ஒரு நெடும் பயணம் இல்லையா? அதே சமயத்தில் மொழிபெயர்ப்பாளனும் ஒரு கதை சொல்லிதான், அவருக்கு ஒரு கதை சொல்ல ஒரு உடல் தேவைப்படுகிறது. அதுதான் மூல ஆசிரியன். அது வந்து மொழிபெயர்ப்பாளர் யாரென்றால் பிராம் ஸ்டாக்குலரின் பிராம் ஸ்டாக்கரின் டிராகுலாவை போல, மொழிபெயர்ப்பாளன் பிராம் ஸ்டாக்கரின் டிராகுலாவை போல அவன் வந்து தன்னுடைய மூல ஆசிரியருக்காக அவன் எப்பவும் காத்து கொண்டிருக்க வேண்டும். காத்து கொண்டிருந்தவன் அவனை பீடிக்க வேண்டும்.
இன்னொன்று, மொழிபெயர்ப்பாளர் எப்படி தம்முடைய பிரதிகளை தேர்ந்தெடுப்பது என்பது அவர், நான் ஒரு சின்ன சம்பவத்தை படித்திருக்கிறேன். மௌனியிடம் காஃப்காவின் புத்தகத்தை கொடுத்து கொடுக்கப்பட்ட போது காஃப்காவை படித்துவிட்டு மௌனி சொன்னார், இவன் எனக்காக தான் எழுதியிருக்கிறான், காஃப்கா எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார், Kafka has written for me. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாட்ச் வேர்டாக இருக்க டச் ஸ்டோன், மாத்தியர் நாள் சொல்கின்ற டச் ஸ்டோன் மெத்தட் ஒன்று இருக்குது. ஆங்கில இலக்கியத்தில் ஆங்கில இலக்கியத்தில் நாங்கள் அதை பிரயோகிப்போம். டச் ஸ்டோன் மெத்தட் என்றால் ஒரு பிரதியை எப்படி அனலைஸ் பண்ணுவது, எப்படி ஆராய்ந்து கொள்வது, அதற்கான சூத்திரங்கள் என்ன, ஒரு பிரதியும் இன்னொரு பிரதியும் கம்பேர் பண்ணி அறிந்து கொள்வது. அப்போ மௌனி சொன்னது அந்த வாட்ச் வேர்டு என்னன்னா, இவன் ஸ்பான்டேனியஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது, இவர் எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார். இதுதான் ஒவ்வொரு மொழிபெயர்ப்பாளரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முதல் விதி. This writer has written for me. Kafka எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார், மேசிடோனியா ஃபெர்னாண்டஸ் எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார், அக்குதாகவா எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார், நட்ஸ்மே சுசேக்கி எனக்காகத்தான் எழுதியிருக்கிறார். ஸோ இது மிகவும் ஒரு மிகவும் அந்தரங்கமான ஒரு தொடர்பு அது. அதை நம்ம வந்து யூனிவர்சலாக வைக்க முடியாது. ஒரு மொழிபெயர்ப்பாளர் அதனால தான் ஒரு அந்தரங்கமான ஒரு ஒரு உயிரியாக இருக்கிறான். காஃப்காவின் பர்ரோ, அவர் அதாவது அந்த பர்ரோக்குள்ளார ஓடிக்கிட்டுக்குள்ளார இருக்கிற அந்த அந்த உயிரி அது, கண்காணாத ஒரு உயிரி அது. எனக்காகத்தான் இவன் எழுதியிருக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளோ மிக முக்கியமானது. மௌனி வந்து அப்படி ஸ்பான்டேனியஸாக சொல்லிட்டு போயிட்டார். மௌனியின் மறுபக்கம் அதுலேயும் அது காணாசும் இதை குறிப்பிடுகிறார். So has written for me. அந்த தருணம் தான் ஒரு மொழிபெயர்ப்பாளரின் தேர்வுக்கான ஒரு தருணம். எப்போது நான் இந்த எழுத்தாளன் எனக்காகத்தான் எழுதியிருக்கிறான் என்று நான் அறிகிறேனோ அதுதான் அவரை நான் மொழிபெயர்க்கும் தருணம். இதுதான் நம்மளுடைய அந்த மௌனியோட ஸ்டேட்மெண்ட் நடந்தது. அதனால தான் ஒரு ஒரு விதமான அனானிமிட்டிலையும் ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது. அடுத்தது இது வந்து ஒரு இதை நான் எப்படி சொல்கிறேன் என்றால், it is not hunting for writers, it is being haunted by writers. Hauntology என்பார் டெரிடா. ஒரு மொழிபெயர்ப்பாளன் எழுத்தாளர்களால் பீடிக்கப்பட வேண்டும். Hauntology, it is not hunting. நாம் அப்போது மொழிபெயர்ப்புக்கான எழுத்தாளர் தேடிக்கொண்டிருக்கிறோம். புலிட்சர் பரிசு வாங்கிய எழுத்தாளர்களையும், புக்கர் பரிசு வாங்கிய எழுத்தாளர்களையும், நோபல் பரிசு வாங்கிய எழுத்தாளர்களையும் அவன் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி தெரிவு செய்தால்தான் நாம் மொழிபெயர்க்க முடியுமா? அனானிமஸ் ரைட்டர்ஸ், மாசிடோனியா ஃபெர்னாண்டஸ் அர்ஜென்டினாவில் அவர் எங்கெங்கே தங்குகிறாரோ அங்கெங்கெல்லாம் எழுதி போட்டு போயிடுகிறார், பேப்பரை போட்டு போயிடுவார். அப்போது அமெரிக்காவில் பல வருடங்கள் கழித்து அமெரிக்காவிலிருந்து ஒரு பேராசிரியர் அவங்க எங்கெந்த ரூமில் தங்கியிருந்தாங்களோ அங்கெல்லாம் தங்கி அந்த அந்த கத்தைகளை எடுத்து அதை ஒரு புத்தகமாக மொழிபெயர்த்தார்கள் மொழிபெயர்த்தார்கள். இப்போது அது being haunted by a writer. A translator is haunted by a writer. At the same time, the translator also haunts the writer, the hauntology.
டெரிடிய டெரிடாவுடைய மிக முக்கியமான ஒரு கோட்பாடு ஸ்பெக்டர்ஸ் ஆஃப் மார்க்ஸில் வந்து ஹாண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். பீடிக்கப்பட வேண்டும், ஒரு மொழிபெயர்ப்பாளன் பீடிக்கப்பட வேண்டும், அப்போதுதான் அது மொழிபெயர்ப்பாக முடியும். இது மிகவும் அந்தரங்கமான ஒரு உரையாடல். அப்போது எனக்காகத்தான் அந்த மொழிபெயர்ப்பை நான் முதலில் செய்கிறேன். நான் செய்த நாட்சுமே சுசேக்கியோ அகுதாகவாவோ அல்லது காஃப்காவுடைய அந்த அஃபாரிசம்ஸும் இல்லை ஹென்ரிக் ஆண்டர்சன் இம்பர்சன் இம்பரின் குறுங்கதைகளோ அதை எனக்காக நான் செய்து கொண்டது. இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நிர்மால்யாவுடைய அந்த கிராஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே பா பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த ஒரு ஒரு அவர் எந்த எழுத்தாளர்களால் அவருக்கு கமலாதாஸை பண்ணியிருக்கார் பாருங்கள், அவருடைய ரேஞ்ச் பாருங்கள். இதுதான் மிக முக்கியமானது. அவருடைய அந்த டிரான்ஸ்லேஷனுடைய அந்த கிராஃபை நீங்கள் பார்த்தீங்கன்னா, so has translated Kamala Das autobiography, அவர் தன் வரலாறு பண்ணியிருக்காரு. ஐயன்காளியை பற்றி எழுதியிருக்காரு. நிறைய முக்கியமான எழுத்தாளர்களை பற்றிய சிறுகதைகள் பண்ணியிருக்காரு, நாவல்களை பண்ணியிருக்காரு. இதுதான் வெர்சடைலிட்டி. இது ரொம்ப இது வெர்சடைலிட்டிங்கிறது இந்த அந்த அந்த பன்முகத்தன்மையும் மிக முக்கியமானது மொழிபெயர்ப்பாளர். அந்த பன்முகத்தன்மை தன்மை வாய்க்கும்போது மொழிபெயர்ப்பாளரும் ஒரு படைப்பாளர்களாக மாறிடுறாங்க. ஆக இது வந்து ஒரு எழு ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கான ஒரு கருத்தரங்குன்னு சொல்லும்போது மிக நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வந்து விவாதித்திருப்பார்கள். நிறைய புது புது விஷயங்கள் வந்து அவர் kind of exploring a translator, ஒரு அவரை வந்து நாம் வந்து எப்படி ஒரு அகாடமிக்காக படிப்பது என்று கூட இப்போ சற்று முன் பேராசிரியர் ஸ்டாலின் ராஜாங்கம் செய்து காட்டினார். ஒரு கட்டுரையை வாசித்தார் மருதன் அவர்கள். இந்த கைண்ட் ஆஃப் அகாடமிக் எக்ஸ் exploration. ஏன்னா மொழிபெயர்ப்பாளர் படிக்கிறோம், நம்ம எடுத்து வச்சிடறோம், அது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸு, ஒரு செமினார் என்பது ஒரு how to understand a translator, nuances of translation, subtleties of translation, அவருடைய பல்வேறு லேயர்ஸ் நம்ம புரிஞ்சு கொள்ளுது. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அவங்கள வந்து அன்எர்த்திங், ஸோ அந்த பர்ரோ உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த பர்ரோலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரோம் மொழிபெயர்ப்பாளர்களை. இது இதே மாதிரி ஒரு கருத்தரங்க I think பேராசிரியர் ஆர் சிவகுமாருக்கும் நட நடத்தினார்கள் பல பல வருடங்களுக்கு முன்பு. ஸோ இது வந்து மிக ஒரு இந்த இத்தகைய ஒரு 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 கருத்தரங்கில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக நன்றி. ஏனென்றால் எனக்கு அந்த மேடையை பார்த்தோன்னே சார் நர்வஸ் ஆகிடுவேன். ஆனால் எனக்கு வந்து அது பேராசிரியர் ஆர் சிவகுமார் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஜெயமோகன் அவர்கள் என்னுடைய அகுதாகவா மொழிபெயர்ப்பில் வாசித்து விட்டு அவர் வந்து துரத்தும் பேய்களுக்கு முன்னால் ஓடுவது என்று மிக அற்புதமான ஒரு ஒரு கேப்ஷன் கொடுத்தார். அதாவது அதாவது மொழிபெயர்ப்பாளன் வந்து அது மொழிபெயர்ப்பாளனாக கிடையாது, அகுதாகவாவுடைய ரெனியோசுகி அகுதாகவாவுடைய அந்த மன உலகம் வந்து அது எப்படி அவர் கம்பேர் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மகா வாக்கியம்னு நான் சொல்லுவேன். துரத்தும் பேய்களுக்கு முன்னால் ஓடுவது. அகுதாகவா வாசிக்கிறது எப்படின்னா ரன்னிங் பிஃபோர் டெவில்ஸ், டெமன்ஸ். அது வந்து இன்றைக்குமே அது வந்து எனக்கு செயல்பட்டிருக்கு. அப்படி தான் என்னுடைய பிரதிகளை தேர்வு செய்கிறேன். So it is not only running before devils, running with devils.
பேய்களுக்கு முன்னால் ஓடுவது மட்டுமல்ல, பேய்களோடு ஓடுவது, அதுதான் மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு என்பது துரத்தும் பேய்களுக்கு முன்னால் ஓடுவது மட்டுமல்ல, பேய்களோடு ஓடுவது, பேயாகவே ஓடுவது. இந்த மாதிரியான ஒரு டிரான்சிஷன் எனக்கு கிடச்சிருக்கு. அந்த கேப்ஷனை தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது வந்து இன்றைக்குமே எனக்கு அது ஒரு கைடிங் பிரின்சிபலாக இருந்திருக்கு. அது எனக்கே தெரியாது, அந்த வார்த்தை நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஒரே வார்த்தையில் வந்து ஒரு it's biography of translator. Jeyamohan அவர்கள் சொன்னது வந்து biography of translator. It's kind of எல்லா டிரான்ஸ்லேட்டருக்குமாக பொருத்த பொருத்தமாக அமைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வரி, running before devils, running ahead of devils, running with devils, running becoming devil. இதுதான் ஒரு மொழிபெயர்ப்பாளனுடைய எனக்கான ஒரு மேப். ஸோ காலம் கருதுக. ஏனென்றால் அகர முதலன் பத்து மு பத்து நிமிடத்தில் முடித்து விடுவீர்களா என்று கேட்டார். நான் பத்து நிமிடம் கழித்து தான் பேச ஆரம்பிப்பேன் என்று சொன்னேன். அது என்னுடைய வழக்கம். பத்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸை பற்றி. ம் அவர் முன்னாடியே சொன்னார், பத்து நிமிடத்தில் முடிச்சிடுவீங்களா அப்படின்னாரு. அப்புறம் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுவீங்களான்னாரு. நான் சொன்னேன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஆரம்பிப்பேன். ம் ஏன்னா உடனே வந்து எங்களுடைய இதை நாங்கள் தொடங்குறதில்லை. அதனால் ரொம்ப நன்றி. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஃபாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபாரம். என்னுடைய நான் குருநாதர்கள் என்று கருதும் அனைவர்களும் இங்கே அனைவரும் இங்கே வந்து அமர்ந்துக்கு பேராசிரியர் ஆர் சிவகுமார் வந்து இப்படி சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. காஃப்காவின் நுண்மொழிகளை வந்து அவர் வந்து செம்மைப்படுத்தி ஒரு ஒரு காஃப்காவே ஒர்க் பண்ணிட்டு போகிறது. அதனால் நான் இன்னுமே இந்த மாதிரி பேசுகிறதுக்கு வந்து அவருக்கு முன்னாடி பேசுகிறதுக்கு எப்போவுமே எனக்கு ஒரு ஒரு விதமான ஒரு பதட்டமும் ஒரு பயமும் தான் இருக்கும். ஸோ இத்தகைய ஒரு அரிய ஒரு ரேர் ப்ரெஷியஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து வழங்கிய அகரமுதலன் அவர்களுக்கு நன்றி. நிர்மால்யா என்கிற மிகப்பெரிய ஆகச்சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரை பல்வேறு பரிணாமங்களை நான் அறிந்து கொள்வதற்கு இன்னொரு ஒரு மேப் எனக்கு கிடச்சிருக்கு. இத்தகைய வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. ரொம்ப பேஷண்ட்டாக பொறுமையாக அந்த என்னுடைய ஸ்பீச்சை கேட்டதுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லுகிறேன். Thank you very much.
ரொம்ப நன்றி மொழிபெயர்ப்பாளர் Ganeshram அவர்களுக்கு. Ganeshram வந்து பேசும் பேசுகிறத வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம். முழுக்க கோட்பாடுகள், இப்படி அந்த ஆங்கில வார்த்தைகள், எனக்கு இது ஆங்கிலம் எதுவும் புரியாது, கோட்பாடுகளை தமிழில் கூட சொல்லுவார். நன்றி ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே பேசி முடிச்சதுக்கு.